Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளில் மீண்டுமாக உங்களை இந்த வார்த்தையின் மூலமாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு மிக விசேஷித்தமான ஒரு நாள். கர்த்தரை துதிக்கிற ஆராதிக்கிற சபை கூடி வருதலின் மேன்மையான ஒரு நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். எங்கும் வேதனையும் கண்ணீரும் துக்கமும் பாடுகளும் சுற்றி சுற்றி இருந்தாலும் இ- இன்றைக்கும் கர்த்தர் சமூகத்தில் நம்மை கூட்டி சேர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கும் கூட அநேக சூழ்நிலைகளிலே கர்த்தரை ஆராதிக்க முடியாமல், துதிக்க முடியாமல், பாட முடியாமல், கர்த்தரை உயர்த்த முடியாமல், மகிமைப்படுத்த முடியாமல் பலவிதமான சூழ்நிலையில கட்டப்பட்ட ஜனங்கள், கர்த்தரை அறியாத கூட்டம், அழிந்து கொண்டிருக்கிற கூட்டத்துக்கு மத்தியில தான் நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று வேதத்திலிருந்து ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி வந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே நடத்தி வந்தவரை துதிக்கணுமா? இந்த உலகம் ஒரு வனாந்தரம். அன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்தில் விடுதலையாக்கி நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு குறையும் இல்லை. அக்னி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் கூடவே நடந்தார். மன்னாவை கொடுத்தார். தாகத்துக்கு கன்மலை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். துணை நின்றார், பாதுகாத்தார். ஒன்றும் குறைவுபடவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. மனம் கலங்காதிருங்கள். நம்மையும் இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். நடத்தி வந்தவரை தான் நாம் துதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார். ஒவ்வொரு நிலைமையில நடத்தி வருகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடத்தி வருகிறார். எத்தனையோ வ- வனாந்தரத்திலே நாம் நடந்து வந்தாலும் கைவிடப்பட்டு போவதில்லை. நாம் எந்த விதத்திலும் ஆ- ஆண்டவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. நாம் அவரை துதித்து ஆராதிக்க வேண்டும். நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு ஒரு முடிவை எடுங்கள். இனி கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும் என்று. யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில தான் தாவீது பாடுகிறார், ஆராதிக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் முழு குடும்பமும் கர்த்தரை ஆராதிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தொடர்ந்து கர்த்தரை ஆராதிக்கணும். அவர் தொடர்ந்து நம்மை நடத்துவார். இன்றைக்கு எத்தனையோ பேரை ஆண்டவர் இன்றையிலிருந்து அவர் சந்திக்க வேண்டும். முழு குடும்பமும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலுமே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக கூடி ஆராதிக்கிற மகிமையான பரிசு பரிசுத்த ஓய்வு நாளிலே கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே உலாவுகிற மகா பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஒவ்வொரு சபைகள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். உம்மை ஆராதிக்கிற துதிக்கிற பிள்ளைகள் மேலும் உமது அபிஷேகம், உம்முடைய பிரசன்னம் மூடி மறைக்கட்டும். வனாந்திரத்திலே நடத்தி வந்தீரே, நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம். ஏழு மாசங்கள் நடத்தி வந்தீரே. இந்த முதல் வாரத்தில் உம்மை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த எத்தனை தடைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கட்டுகள், இடையூறுகளை மாற்றி எங்களை துதிக்க வைக்கிறீர், ஆராதிக்க வைக்கிறீர், நன்றி சொல்ல வைக்கிறீர். இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தாவே, இதை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும், சுகம் உண்டாகட்டும். இன்னும் மனம் திரும்பாமல், இன்னும் முழுமையாக ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இப்பொழுது சந்திப்பீராக. அவர்களை ஆண்டவரை கட்டி வைத்திருக்கிற எல்லா வனாந்தர சூழ்நிலையிலிருந்தும், எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும், பாவ கட்டுகளிலிருந்தும், எல்லா வித அந்தகாரத்திலிருந்தும், பிசாசின் பிடியிலிருந்தும் விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வாதம் இன்னும் துதிக்கச் செய்யும். அற்புதம் நடக்கட்டும், சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. நாங்கள் தொடர்ந்து உம்மை துதிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து அவரை துதிப்போம், தொடர்ந்து அவர் நம்மை நடத்துவார். ஆமென்.